Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வார வாரம் நம்மளோட பண்ணையில் என்னென்ன நிகழ்வு நடந்துட்டு இருக்கோ அது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மோட விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஃபார்மோட விளாக் இல்லைங்க, நம்மளோட ஃபார்ம் விளாக் தான். ஃப்ளோவில் அப்படியே அது போயிடுச்சு அது பாட்டுக்கு. போன ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் என்னென்ன பிரச்சனைலாம் வரக்கூடாதோ அது எல்லா பிரச்சனையும் சந்திச்சு, யூடியூப்புக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரக்கூடாதோ அது எல்லா பிரச்சனையும் சந்திச்சதுக்கப்புறம் தான் இந்த வாரம் ஒரு வழியாக எல்லாம் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி வீடியோவே எடுத்துகிட்டு இருக்கேன். அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம டைப்ளாக் சேவல் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், பட்டா சேவல் எப்படி வெயிட் கெயின் பண்ணுறதுன்னு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிமல் வயலன்ட் கண்டென்ட் சொல்லி டிஸ்க்ளைமர் பண்ணி அந்த வீடியோவை எடுத்துட்டாங்க யூடியூப்லேருந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரைக் வரும்பொழுது ஒரு ஆறு நாள் நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு வீடியோவும் போட முடியாது. அதே மாதிரி தொடர்ந்து மூணு ஸ்ட்ரைக் வந்தால் நம்ம சேனல் பிளாக் ஆயிரும். பட் அவன் எதோ போடுறாங்க, அதுக்கெலாம் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட்டு ஒரு சேவலை க கட்டி வச்சு அதுக்கு நம்ம வெயிட் கெயின் பண்ணுற டிப்ஸ் சொன்னாலே நான் யூடியூப்லேருந்து தப்பாக எடுத்துக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்க்கு அடுத்து நம்மளோட பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல், அப்புறம் பச்சை கழிச்சல் நோய் வந்துருச்சு. எந்த நோய் வரக்கூடாதோ அந்த நோய் தான் ஸ்டார்டிங்லேயே வருது. பட் வரதுனால பிரச்சனை இல்லை, அதை ரெடி பண்ணி அதிலிருந்து நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கினா தான் அதுக்கடுத்து இப்போ கட்டத்துக்கு போக முடியும். பட் அந்த நோய் வராமையே இருந்துச்சுன்னா அதுக்கான என்னென்ன பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால் வந்தது ஒரு பிரச்சனை இல்லை. சரி வாங்க, அதெல்லாம் இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ இந்த ஆடி மாத காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நோய் அதிகமாக வந்துட்டு தான் இருக்கும். என்னோட பண்ணைக்கு வந்த மாதிரியே உங்களோட பண்ணைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் முன்னாடியே வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். எனக்கு வரக்கூடிய எந்த ஒரு விளைவும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது. அதிலிருந்து இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயன்ஃபுல்லாக இருக்கணும். அது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் முன்னாடியே வராதுக்கு முன்னாடியே வேக்சின் பண்ணி வச்சுருங்க. அந்த வெள்ளை கழிச்சல் வராதுக்கு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சிறந்தது, வருமுன் காப்பதே சிறந்தது. பட் வந்ததுக்கப்புறம் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் கோழி காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம். நான் ஆல்ரெடி இந்த வீட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், ஒரு பெரிய செங்கருப்பு சேவல் ஒன்று இருக்கும் பாருங்கள், ஒரு மூணு மூன்றரை கிலோ வரும். அது பட்டா சேவல் தான், ஒரு ஆறு டு ஏழு மாதம் தான் இருக்கும். அது இந்த கீரியெல்லாம் ஒரே ஒரே செட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவலும் செத்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ விசிறிவால் விடை, அது இது எல்லாமே ஒரே பேட்ச்சு, அதுவும் செத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரி ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப குறாந்துருந்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி, அப்புறம் இங்கிலீஷ் மெடிசனை நானும் எதோ ஏதோ போட்டு பார்த்து எதுவுமே கேட்காம, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் தான் நம்ம நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தாரு. அதை பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெள்ளை கழிச்சல் ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது உங்களோட கோழி வந்து ஒரே நல்லா ஃபுல்லாக இழைச்சி போகுது. அந்த வெள்ளை கழிச்சல் வந்தாலே இப்போ ஒரு மூணு கிலோ இருக்குன்னா ஒரு ஒன்றரை கிலோக்கு வந்துடுது. அந்த மாதிரி வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸ்னால பயன்படுத்துங்க. முப்பத்தி ரெண்டு ரூபா என்னமோ தான் அந்த குளுக்கோஸ், நாம குடிக்கிற குளுக்கோஸ் தான். அதை வந்து கொடுத்துட்டு உங்கள் கோழி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்குள்ளே கொண்டாந்தாச்சு. அது போடுற சாணி எருவு அதெல்லாம் கோழி கழிச்சிட்டு இருக்கனால எந்த ஒரு பிரச்சனையும் வராதனால மாடு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக உள்ளதாக கட்டிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, ப்ரோ உங்கள் ஃபார்மில் ஒயிட் பட்டா ஒயிட் சேவலோ இல்லை எதுவும் வாங்கி விடுங்க ஒயிட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைனேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருந்தோம். அவர்கிட்ட ஒரு பேர் வாங்கிட்டு வந்து நம்ம ஃபார்மில் விட்டாச்சு.
இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மூங்கில்லாம் காஞ்சிரும். ஆல்ரெடி பாதி காஞ்சி காயாமல் இருக்குது. இது காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தான ஒரு ரெண்டு கல் இருக்குது பாருங்கள். அந்த லென்த்துலேருந்து இந்த லென்த் வரையும் அப்படியே ஃபுல்லாக செட்டு பெருசாக போடலாம் ஒரு பிளானில் இருக்கேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா காலேஜின்னு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே காலேஜ் முடிஞ்சிடும். முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெரிய செட்டாக இந்த தலைவிலேருந்து அந்த தலை வரையும் ஃபுல்லாக இது பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன்லலாம் பனம் பழம் விழுந்துட்டு இருக்குது. இந்த பனம் கொட்டைன்னு சொல்லுவாங்க, பனம் பழம். அது ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா சுட்டு சாப்பிட்றாங்க. எங்களுக்கு அது ரெகுலராக இருந்தனால அது தெரிவிக்கல. பட் இதே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு சேலம் சைடு டவுன் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய் விற்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது மாட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது மாட்டுக்கு தாலி வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தாலியில் கரைச்சி விட்றாங்க. அந்த மாதிரி எதோ பண்ணுறாங்க. பட் நம்மக்கிட்ட இது வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் முளைக்கி போட்டோம்னா அதுலேருந்து அந்த இது வரும், கிழங்கு வரும். அதை இதை சுட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இதை பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன விழாவில் பண்ணியிருப்போம், அந்த செடி வச்சுருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த செ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா தளைஞ்சிருச்சு. இந்த ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா கோழியெல்லாம் இது சாப்பிடல, அந்த புழு வெட்டு விழுந்துருது. அது கொஞ்சம் மருந்து அடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மை சுற்றியும் வந்து தட்டைப்பயிர் போட்டிருந்தோம். அதை ஃபார்மை சுற்றினா ஃபார்முக்கு வெளியில் ஃபுல்லாக இருக்க அந்த சைடு இருக்க ஃபுல் அவுட்டரில் இருக்க எல்லா காடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா இது போட்டிருந்தோம் தட்டைப்பயிர். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய் வச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பறித்து சேல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டைப்பயிர் போடும்பொழுது அதிகப்படியான மழை வந்து வரல. பாதி மழை வந்தது, பாதி வெயில் அடிச்சுது. அப்போ அப்படியே மாற்றி மாற்றி ரெண்டும் நடந்துருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் அதிகமாக காய்க்கல. பட் ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்டிங் அந்த தட்டைப்பயிர் போடும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக இருக்கும் பொழுது காய் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இருக்கும். ஒவ்வொரு செடிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் நிறைய வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு ஏதோ ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா பாய்ஸ்லாம் மேலே சாப்பிட்டு காலையில் ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறப்ப டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி இருக்கும். கிளைமேட் பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் புறா வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அது பார்க்காதீங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா புறாவில் மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வருமானம் வந்திருக்கு. அந்த ரெண்டாயிரம் வச்சு பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து நம்ம பண்ணையில் இருக்க கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனத்தை செலவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போ ஒரு இன்டகிரேட் ஃபார்ம் வச்சிங்கன்னா ஒன்று இல்லாட்டி ஒன்றில் வருமானம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா கேஜில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்கள் பண்ணியிருப்போம். வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டோர் போடாமல் அந்த அரிசி சாக்கில் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலகையை வாங்கி அந்த பலகையிலலாம் அடித்து நல்லா ஒரு கதவு திறந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு சிக்கு இருக்குது. அப்புறம் அந்த இந்த பேரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ குஞ்சு பொரிச்சிருச்சு. இந்த சைடு எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த புறா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இப்போ அந்த சைடு ரெண்டு சிக்ஸ் காட்டல, அது பிரிச்சு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு எக் வச்சிருச்சு. புறா மட்டும்தான் கரெக்டாக ரெகுலராக அடை எடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக கோவக்கார புறா அந்த சைட்லேருந்து அந்த பாக்ஸுக்குள்ளே அடையாமல் அங்கேருந்து தனியாக பிரிச்சுட்டு வந்து இங்கே வச்சிருச்சு. இதுக்கு டோர் எதுவுமே இல்லை, அந்த வலையை மட்டும் நைட்டானா கட்டிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பறிச்சிருச்சு. அதெல்லாம் முன்னாடி புக்கிங் பண்ணி வச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம்லேயே இருக்கக்கூடிய காகப்பொட்டா இந்த சைடு விட்டாச்சு, தனியாக சாமிக்கு விட்டாச்சு. அடுத்து இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கரிகாலன். ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், போன ஒரு விளாகில் போட்டிருப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சைஸ் ரொம்ப சின்னதாக இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெருசாகிட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா கிருதா, அந்த கோவத்தாடின்னு சொல்லுவாங்க, அந்த கழுத்து சிண்டுலாம் தூக்கிட்டு வரும் பாருங்க, அதெல்லாம் இப்போ லைட்டாக ஸ்பைக் மாதிரி வந்துட்டுருக்கு. இவர் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிட்டாரு. போன விளாகில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு கண்டென்ட்டாக ஒரு இதாகவே போடலைங்கனால கோச்சிட்டாரு. இந்த அவர் ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாரு, என்னென்னு பார்த்துக்கோங்க.
எப்பா வீடியோ பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? முழுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துடுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு குஞ்சு பறிச்சு இருந்துச்சு. அது பன்னெண்டையுமே காப்பாற்றலாம்னு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம். பட்டு சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எப்படி காணாமல் போச்சுன்னே தெரியல. கீரி ஏதோ பிடிச்சிட்டு போயிடுச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. மீதி பத்துமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ ஹெவியாக காப்பாற்றிட்டு இருக்கோம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா முட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி எப்படியோ ஒரு டாஸ்க் மாதிரி அதை கம்ப்ளீட் பண்ணி அதை பற்றியும் காப்பாற்றணுன்ட்டு. இந்த மாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாணியில் கழிக்கும் பொழுது உங்களோட கோழிலாம் நல்லா ஹெவி க்ரோத் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயுமே இல்லாமல் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் லெசோட்டா எதுவுமே கொடுக்கல. இப்போ இது பறித்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே தான் இருக்கும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மெடிசன்காரங்க ஏதோ பண்ணுறாங்களா இல்லை என்னென்ன எல்லாம் பணத்துக்காக ஏதோ பண்ணுறாங்களான்னு தெரியலைங்க. பட் வேக்சின் போட்டுமே இப்போலாம் நோய் வருது. முடிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கான நாட்டு வைத்தியம் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரேட்டும் கம்மி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உடனே உடனே இது தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்த பணம் இப்போ இன்றைக்கி ஒரு மாதிரி குறாந்துருக்குன்னு நாளைக்கு போட்டோன்னே ரிசல்ட் நல்லா தெரியுது. நான் வந்து பார்த்திங்கன்னா போன விழாவில் நம்ம சோள பயிரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏழு எயிட்டில் இருக்குது. அடுத்து இன்னும் ஒரு ஒரு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அறுவடை பண்ணி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா கறக்கும். அப்புறம் நம்ம ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா மாதுளங்காலாம் இப்போ நிறைய காய்ச்சிட்டு இருக்குது. அதோட ஒரிஜினல் பேர் வந்து பார்த்திங்கன்னா மாதுளையும் பழம். நான் சும்மா ரைமிங்கில் அப்படியே வரும், நாங்கள் எங்கள் சோறிலாம் அப்படி தான் சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த விடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்காக ப்ரீடிங் ஸ்டாக்காக நிப்பாட்டினது. இதில் எல்லாம் வெள்ளக்கழிச்சிலேருந்து எல்லாம் போய் மீ டெய்லியும் காலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மருந்து கொடுத்துட்ருக்கோம், ஈவினிங்கும் மருந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த நாட்டு வைத்தியம் தான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெண்டு ரெண்டு வாரம் கொடுத்துட்ருக்கோம் நோய் இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும். அப்படி கொடு நோய் வந்ததுக்கப்புறம் கொடுக்குறதுக்கு முன்னாடியே, நோய் வராதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக அதை காப்பாற்றிடலாம். நீங்கள் எப்பொழுதுமே வருமுன் முன்னாடியே கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக முடிகிற வரையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெய்லியும் ஃபார்மை க்ளீன் பண்ணிடுங்க. அந்த க்ளீன் அந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். இப்போ வந்து மழையும் வருது, திடீர்னு வெயில் அடிக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆக அதுக்கப்புறம் அந்த எச்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நோய் அதிகமாக தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சேவலெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் கட்டாதீங்க. நானே இப்போ அந்த கொஞ்சம் நெவுள் இருக்க வரையும் அந்த சேவலம் கட்டியிருப்பேன், அதுக்கப்புறம் பிடிச்சி உள்ளே கட்டிடுவேன். இந்த வெயில் இருந்தாலே இப்போ வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வருது. அந்த கோழியோட நெஞ்சு அப்படியே ஃபுல்லாக இதாகி வறண்டு ஃபுல்லாக அந்த நெஞ்சு சைட்லாம் தொ தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல் ஹீட்டாக இருக்குது அப்படியே ஊட்டி சைடு. அப்புறம் உடனே இலப்படுத்து அந்த கோழி உடனே செத்துருது. என் பெரிய சேவல் அப்படி தான் செத்துருச்சு. நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. பட் என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறீங்க. முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இன்னும் இதுக்கான என்ன பெஸ்ட்டாக என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வீடியோ கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு கொடுப்பேன். அதே மாதிரி முடிஞ்சாலும் உங்கள் ஃபார்மை சுற்றி அந்த மாதிரி சாணி குப்பை எருவு அந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் டெய்லி காலையில் வந்து பார்த்திங்கன்னா அதில் கரையாக வரும். நல்ல நல்ல பாக்டீரியாக்கள் அதில் நிறையா உருவாகிறனால கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வருது. அதே மாதிரி சாணி கழிக்கும் போது உங்களோட கோழிக்கு நோய் அதிகமாக தாக்கவே தாக்காது. அது நூறு பர்சன்ட் உண்மை. உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது எண்ணிக்கையில் கோழி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாடு இருந்துச்சுனாலே நீங்கள் ஒரு நேரம் தீனி போட்டாலே போதும். மீதி ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாண குப்பையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கரையான் புழு அது மாதிரி அதிகமாக உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எப்பயுமே சொல்கிறது தான், ஃபார்மை சுற்றி மரத்தை அதிகமாக வளர்த்துருங்க. வெயில்களை வரதுக்கு முன்னாடியே வர வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் கோழிகளுக்கு கூலிங்காக இருந்து எந்த ஒரு கோழியும் அவ்வளோக்கு இறப்பாகாது. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.